கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் இந்த சின்ன பிள்ளைகளுடைய உள்ளத்திலையும் சில தாய்மார்கள் நஞ்ச விதைக்கிற மாதிரி விதைத்துவாங்க அவங்க இவங்க ஏதாவது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னுக்கு காணி பிரச்சனை வைக்கும் அல்லது ஏதாவது ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை சொந்த நானாவும் தம்பியும் பேச மாட்டாங்க முப்பது வருஷமா நானாவும் தம்பியும் பேசுறது இல்ல நம்ம கண் கூட பாக்கிறோமா இல்லையா சின்ன பிரச்சனை சின்ன சின்ன பிரச்சனைக்கு அப்படி நீங்க நானாவும் தம்பி பேசாம உறவை துண்டிச்சு நீங்க மூத்தா போனீங்கண்டா நான் இதை ரசூலா சொன்னதான் சொல்றேன் நீங்க சொற்கம் செல்ல முடியாது உனட ஏற்றுக்கொள்ளப்படாது எதுக்கா நீங்க பார்த்தீங்க இந்த அற்ப துனாவுக்காக அற்ப நிலத்துக்காக நீங்க மௌத்தான உங்களை கொண்டு ஆரடி அதுவும் இல்ல அதுக்குள்ள கொண்டு அடக்கிட்டு வந்துருவாங்க அதுதான் உங்களுக்கு சொந்தம் இதற்காக சண்டை பிடிச்சிங்க அல்லாக்கு முத்தக்காசு ஒரு ஹத்தா சுர்த்து முல்மா காபிர் தேடி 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 கபுர சந்திக்கிற வரைக்கும் இதே நிலைதான் அன்புக்குரிய சகோதரிகளே இந்த நிலைக்கு நாங்கள் ஆளாகிவிடக் கூடாது ஏன் இப்ப முப்பது நாற்பது வருஷமா சொந்த நானாவும் தம்பி பேசுறது இல்ல ஐம்பது அறுபது வயசு இப்ப உமாவும் அதே நிலைதான் வாப்பாவும் அதே தான் இப்ப உமாவும் வாப்பாவும் சேர்ந்து பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பாங்க அவரோட பிள்ளைகளோட எந்த பேச்சும் பேசக்கூடாது பரம்பர பகை அவரோட அவர சாச்சாட முகத்தை பார்க்க கூடாது எப்படி இந்த பிள்ளைகளை நாசமாக்குறது அன்பு சொல்ல எப்படி மனசு வருது இப்படி சொல்றதுக்கு அந்த அவரோட முகத்தை பார்க்க கூடாது அந்த குடும்பத்தோட எந்த தொடர்பும் இல்லை பேசவே கூடாது அப்ப நீங்க தான் அல்லாட அருளை நீங்க பெற்றுக் கொள்ளையில உங்களோட பிள்ளை பிஞ்சு பிள்ளைகளையும் அல்லாட அருளை தூரமாக்கணுமா அல்லாட லானத்தை பெறதுக்கு வழிவகுக்கணுமா தாய் தந்தையர்கள் இதுல கவனமாயிரீங்க குடும்ப உறவுகள் நாங்கள் பிரச்சனைப்பட்டாலும் சேர்ந்து விட வேண்டும் சகோதர்களே நாங்கள் எதற்காக நாங்கள் நினைச்சிட்டு இருப்போம் நாங்கள் பிரச்சனை பட்டுக்கிறோம் சரி இன்னும் கொஞ்சம் நாளில் சேருவோம் இன்னும் கொஞ்சம் நாளில் சேருவோம் அன்புக்குரிய சகோதரர்களை எப்படி நினைச்சிட்டு இருப்பீங்க திடீரென நீங்க ஒரு ஊர்ல இருப்பீங்க நீங்க கொழும்புல இருப்பீங்க தியார்ல இருப்பீங்க சரி இந்த நோம்புக்கு போய் சந்திப்போம் இந்த பெருநாளைக்கு சந்திப்போம் நினைச்சிட்டு இருப்பீங்க திடீரென்று வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் வரும் இன்னார் இன்னாருடைய மகள் இன்னாருடைய மகள் இவர் மூத்தாயி விட்டார் நம்ம நினைப்பாப்ப தான் நாங்கள் இந்த பெருநாளைக்கு சந்திக்கிறோமே அஞ்சு நாளைக்கு முன்பு மௌத்தாயிட்டாங்களே அன்புக்குரிய சகோதரர்களே பகையோடு மரணித்தால் எப்படி அல்லாட அருள பெற்றுக்கொள்றது பகையோடு மரணிச்சால் எப்படி அல்லாவுடைய ரஹமத்தை பெற்றுக்கொள்றது அன்புக்குரிய சகோதரர்களே நாம் மிக கவனமாக இருக்கணும் குடும்ப உறவை பகைத்து கொண்டு நாம் அல்லாவ சந்திக்க முடியாது சந்திக்க முடியாதுன்னா நல்ல முறையில் அல்லாட திருப்தியோடு அவனை சந்திக்க முடியாது எனவே அன்புக்குரிய சகோதரர்களே இந்த விடயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் கடைசியாக ஒரு விடயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன் மிக கவலைக்குரிய விஷயம் என்னென்றால் இந்த பரம்பரை பகை சின்ன சின்ன விஷயங்களுக்கு பகை இதை விட்டுவிடுங்க விடுங்க இது அப்ப துனியா இந்த உலகத்துல எதையுமே நிரந்தரமா நீங்க நினைச்சிட்டு இருக்காதிங்க இன்றைக்கோ நாளைக்கோ அடுத்த ரமலான் கிடைக்குமோ கிடைக்காது எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அவர்களே சில போல இந்த பெருநாள் கிடைக்குமான்னு தெரியாது யாருக்கு என்ன வருது இப்ப ஒண்ணு தெரியாது திடீர்னு ஹார்ட் அட்டாக் மோத்தா போறாங்க ஆனா அவர் அவரோட பேசல இவரோட பேசல ஆனா ஊர்ல சொல்லுவாங்க அவர் நல்ல மனுஷர் ஆனா போய் கேட்டா தம்பியோட பேசல தாத்தாவோட பேசல பல வருட பகை அன்பு அவர்களே அல்லாஹுடைய எச்சரிக்கையோடு வயதோடு நாங்கள் கபருக்குள்ளே போகிறோம்னா என்ன நிலை இது